ஹலோ ஆஸ்பிரன்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC combined technical service diploma and ITI லெவலில் கேட்ட தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி ரிலேட்டடான கொஷின்ஸ் தான். History, culture, heritage and socio political movements in Tamil Nadu. தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் சம்மந்தமான கொஷின்ஸ் தான். இதில் மொத்தம் 19 கேள்விகள் கேட்டிருக்காங்க. நாங்கள் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின், சரியாக பொருந்தியவற்றை தேர்ந்தெடுக்கவும். வேலுநாச்சியாரின் படைத்தளபதி பெரிய மருது. இது மட்டும்தாங்க கரெக்டு. மற்றதெல்லாம் ராமநாதபுர அரசரின் மனைவி கிடையாது, இவங்க மகள் வரும். வேலுநாச்சியார் இறந்த ஆண்டு 1790 வராது. வேலுநாச்சியார் தத்தெடுக்கப்பட்ட ஒரு நண்பர் தான், உங்களுடைய தோழி தான் குயிலி. அதனால் ஒன்று மட்டும் சரி. இது பார்த்திங்கன்னா 10th வரலாறு பாடம் 6, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், அந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. ராமநாதபுர அரசர் பெண் தான் வேலுநாச்சியார். அடுத்தது வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழியாக திகழ்ந்தவர் தான் குயிலி. அவங்க இறந்த ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1796. நமக்கு 90ன்னு கொடுத்துருப்பாங்க, அது தவறு. அடுத்து பெரியார் பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடு. பெரியார் சிறையில் இருக்கும் போதே நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கரெக்டு. அவ்வப்போது சித்திரபுத்திரன் எனும் புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுதினார். இதுவும் கரெக்டு. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் ரிவோல்ட். தவறு. குடியரசு வரும். பெரியார் தன்னுடைய 93 வயதில் 1972 இயற்கை எழுதினார். இதுவும் தவறு. பார்த்திங்கன்னா 10th book பாடம் 10 தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அந்த டாப்பிக்கில் வரும். 93ல் தான் அவர் இயற்கையில் இருப்பார். 94வது அகவை கொஞ்சம் ஒரு வருஷம் முன்ன பின்ன கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிறையில் இருக்கும்போதே நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவ்வப்போது சித்திரபுத்திரன் என்னும் பெயரில் புனைக்கட்டுரைகள் எழுதினார். சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ இதழ் குடியரசு ஆகும். அப்படியெல்லாம் 4 டாப்பிக்குமே இதிலிருந்தே கொடுத்தது தான். கூற்றுக்காரம், பணியாளர் தேர்வு வாரியம் 1924ஆம் ஆண்டில் நீதி கட்சி ஆட்சியின் போது தோற்றுவிக்கப்பட்டது. இது கரெக்டு. அனைத்து பிரிவு மக்களும் அரசு நிர்வாகம் மற்றும் அலுவலகங்களில் உரிய வாய்ப்பினை அளிப்பது பணியாளர் தேர்வாலயம் அமைக்கப்பட்டதன் நோக்கமாகும். இதுவும் கரெக்ட். கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கமாகும். 10வது வரலாறு பாடம் 10 தமிழகத்தில் சமூக மாற்றங்கள் அதில் கொடுத்துருப்பாங்க. இதை அந்த பணியாளர் தேர்வு வாரியம் சம்பந்தமாக நிர்வாக அதிகாரங்களை அனைத்து சமூகத்திற்கும் பங்கிட்டுக் கொள்வதை ஊக்குவிக்கும் வண்ணம் இது நோக்கத்தில் கொடுத்துருந்தாங்க. அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய 1924 பணியாளர் தேர்வு வாரியத்தை நீதி கட்சி அமைத்தது.
அடுத்தது 1932 ஜனவரி 26 டேஸ் புனித ஜார்ஜ் கோட்டை உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார். இது பாஷ்யம் தான். இதுவும் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10th வரலாறு பாடம் 9 தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். 1932 ஜனவரி 26 பரவலாக ஆரியா என அறியப்பட்ட பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானதை தேர்வு செய்யவும். வீரபாண்டிய கட்டபொம்மன் 1799 அக்டோபரில் கயத்தார் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். இது சரி. ஊமைத்துரை 1801 நவம்பர் பாஞ்சாலங்குறிச்சியில் தூக்கிலிடப்பட்டார். மருது சகோதரர்கள் 1801 அக்டோபரில் திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கிலிடப்பட்டனர். தீரன் சின்னமலை 1806 ஜூலை சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டனர். இது தவறு. 1806 வராது. Option C. பார்த்தீங்கன்னா 10th வரலாறு பாடம் 6 ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சியாளர்கள் தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஊமைதுரையும் செவத்தையாவும் 1801 நவம்பர் 16 பாஞ்சாலங்குறிச்சியில் தலை துண்டிக்கப்பட்டனர். அங்கே தூக்கிலிடப்பட்டனர்னு இருக்கும். சில இது மிஸ்டேக்காக தான் இருக்குது. திருநெல்வேலிக்கு மிக அருகே உள்ள கயத்தாரில் சக பாளையக்காரர்கள் முன்னிலையில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார் அக்டோபர் 16. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் தான். அடுத்தது 1805 ஜூலை 31 அன்று சங்ககிரி கோட்டையின் உச்சியில் அவர்கள் தூக்கிலிடப்பட்டனர். இது யாருன்னு பார்த்தோம்னா சகோதரர்களையும் கைது செய்தனர். மருது சகோதரர்கள் தான் இவங்க. தீரன் சின்னமலை அவ்விடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். இது அடுத்தது வந்துட்டு 1801 சிவகங்கை இணைக்கப்பட்டது. ராமநாதபுரத்தின் அருகே உள்ள திருப்பத்தூர் கோட்டையில் 1801 அக்டோபர் அன்று மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டனர். அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸை பற்றி கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானது? வைஸ்ராய் டஃப்ரின் பிரபுவின் அனுமதியின் பேரில் ஏஓ ஹியூம் 1885ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸை தோற்றுவித்தார். இது கரெக்டு. பம்பாயில் கூடிய முதல் காங்கிரஸ் மாநாட்டில் 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதுவும் கரெக்டு. ராம்நாட்டில் முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் இந்து பத்திரிகையின் ஆசிரியர் ஜி சுப்பிரமணியர். இதுவும் கரெக்டு. இந்த காங்கிரஸ் மாநாட்டில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் 480 பேர் பங்கேற்றனர். இது தவறு. 72 பேர் தான் பங்கேற்றிருப்பாங்க. அதில் 22 பேர் நம்ம சென்னையை சேர்ந்தவர்கள். எங்கே இருக்குன்னா பார்த்தீங்கன்னா 10வது வரலாறு பாடம் 9 தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அந்த புக்கில் இருக்கும். பார்த்தீங்கன்னா மூன்றாவது மாநாட்டில் கூட 607 இந்திய பிரதிநிதிகளை 362 பிரதிநிதிகளை கலந்துருப்பாங்க. மூன்றாவது மாநாடு தான் 1887 சென்னையில் 1000 விளக்கு பகுதியில் நடைபெற்றிருக்கும். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. உலகின் மழை பெய்யாது போனால் ஏற்படும் பாதிப்பு பசி நோய் வருத்தும்.
இது பார்த்திங்கன்னா விண்ணின்று பொய்ப்பின் வியனுலகத் துண்ணின் சுடற்றும் பசி. திருக்குறள் 13வது திருக்குறள் கொடுத்துருக்காங்க. நிலையுயிர்களை வருத்தும் பசி, பசி தான் உயிர்களை வருத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறளின் சிறப்பை கூறும் நூல் குமரேச வெண்பா. தேவிராவின் தமிழ் இலக்கியம் அதில் கொடுத்துருப்பாங்க. பார்த்திங்கன்னா குமரேச வெண்பா திருக்குறளின் சிறப்பை கூறுகின்றன. அது மட்டும் இல்லாமல் சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமாலை வெண்பா, சோமாசேர் முதுமொழி வெண்பா எல்லாமே திருக்குறளின் சிறப்பை உணர்த்தும் நூல் தான். வில்லேர் உழவர் பகை கொள்ளலும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. யாருடன் பகை கொள்ளக்கூடாது என்கிறார் வள்ளுவர்? அறிஞர்களுடன் பகை கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இதை பாருங்கள், உழவர் அதிகாரி இதெல்லாம் நமக்கு கான்ட்ரவர்சியானது தான், அதை வச்சு போட்டிருக்கலாம். இருந்தாலும் 872வது திருக்குறள் மூலிமா நமக்கு தெரியுது. வில்லேர் உழவர் பகைகளிலும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை அப்படின்னா ஒருவன் வில்லை ஏறாக உடைய உழவரோடு பகை கொண்டான் ஆயினும், நம்ம வந்துட்டு அந்த அவங்களோட பகை கொண்டாலும் சொல்லை ஏறாக உடைய உழவரோடு, இங்கே அப்படின்னா நீங்கள் உழவர்னு நினச்சிக்க கூடாது, சொல்லை ஏறாக உடையவர்னா அறிஞர்கள் தான். திருப்பனந்தாள் காசிமடம் வெளியிட்ட திருக்குறள் நூல், திருக்குறள் உரை கொத்து. இது பார்த்திங்கன்னா தேவிராமின் தமிழ் இலக்கியம், திருப்பனந்தாள் வெளியீடு பார்த்திங்கன்னா திருக்குறள் உரை கொத்து. விடுதலை போரை இங்கிலாந்து மக்களின் கவனத்திற்கு அமெரிக்கர் கவனத்திற்கும் கொண்டு சென்று பெருமை தமிழ்நாட்டிற்கும் உண்டு. இது சரி. ஓய்வு பெற்ற நீதிபதியும் இந்திய தேசிய காங்கிரசின் நிறுவனர்கள் ஒருவரான டாக்டர் சுப்பிரமணிய ஐயர் அன்னி பெசன்ட் அம்மையாரின் விடுதலைக்காக அமெரிக்க குடியரசுத் தலைவரின் துணையை 24/6/1917 நாடினார். ரெண்டுமே கரெக்ட். கூற்று காரணம் என்னும் சரி, கூற்றிற்கு காரணம் சரியான விளக்கமாகும். அடுத்தது கொடுக்கப்பட்டனவற்றுள் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். படிக்காசு புலவர் தொண்டை மண்டல சதகம், வேதநாயகம் பிள்ளை பெண்மதி மாலை, சங்கரதாச சுவாமிகள் ஞானக்கோயில் கிடையாது, கால்டுவெல் ஞானக்கண்ணாடியும் கிடையாது. அடுத்தது எப்போது ஒருவர் கருவூலத்தை அடைய முடியும்? அழிப்பசியை தீர்க்கும் போது தான் கருவூலத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லி. இது வந்துட்டு டிரான்ஸ்லேஷன் தப்பாக இருந்ததுனால இறுதி முடிவு இருக்குது. பார்த்தீங்கன்னா முடிசூடும் பெருமாள்னு இருக்கும், இங்கே காட் ஆஃப் ஹேர் கட்டிங்னு கொடுத்துருப்பாங்க. இதுதான் ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு அந்த டைமில். சும்மா கொஷினுடைய கண்டென்ட் மட்டும் என்னென்னு படித்து வச்சுக்கோங்க. பின்வரும் வைகுண்ட சாமிகள் கூற்றுகளில் சரியானவற்றை எது? முடிசூடும் பெருமாள் என்றும் முத்துக்குட்டி என்றும் அழைக்கப்பட்டார். அன்பு நெறியை சமய அடிப்படையாக காட்டினார். உகப்படிப்பு ஒத்து ஒலித்து நடத்தும் தொழுகையும் கூட்டு தியானமும் ஆகும். உகப்படிப்பு காலையிலும் மாலையிலும் உச்சிப்படிப்பு மத்தியத்திலும் முறையாக நடைபெறச் செய்தார்.
ரொம்ப டீப் கண்டென்ட்டுங்க இதெல்லாம். அடுத்து சமய கணக்கர் மதிவெளி கூறாது உலகியல் கூறி பொருள் இது வென்ற வள்ளுவன் என்ற வள்ளுவரை புகழ்ந்துரைத்தவர் கல்லாடர். பெரியார் EV. Ramasamy சதி ஒழிப்பிற்காக தமிழ்நாட்டிற்கு வெளியேயும் சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டுள்ளார். 1944, 1959 ஆகிய ஆண்டுகளில் பம்பாயிலும் தில்லியிலும் சதி ஒழிப்பு முழக்கங்களை எழுப்பி பாராட்டுதலை பெற்றார். கூற்று காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றின் சரியான விளக்கமாகும். அடுத்த கொஸ்டின், தில்லையாடி வள்ளியம்மை பற்றி கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான ஒன்றை தேர்வு செய்க. தில்லையாடி வள்ளியம்மை பெற்றோர்கள் மதுரைக்கு மாவட்டத்திலுள்ள தில்லையாடி என்ற ஊரைச் சேர்ந்தவர்கள். இது தவறு. தில்லையாடி வள்ளியம்மை தென்னாப்பிரிக்காவில் ஜோகன்ஸ்பர்க் என்ற ஊரில் பிறந்தார். இது சரி. தில்லையாடி வள்ளியம்மை சுதேசி இயக்கத்தில் ஆர்வமுடன் கலந்து கொண்டார். இதுவும் தவறு. ஆப்ஷன் சி 2 மற்றும் சரி. எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்பட்டது? 1829. நமக்கு தெரிஞ்சதுதான். எட்டாவது புக்கு பாடம் 8 காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலை, அதில் கொடுத்துருப்பாங்க. ராஜாராம் மோகன் ராயின் முயற்சியால் 1829ஆம் ஆண்டு சதி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்டது. அடுத்தது முகமது ஹாசம் தென்னிந்திய புரட்சியின் போது புரட்சி அணி தலைவர்களின் கடிதங்களை அழித்துவிட்டு 1800ஆம் ஆண்டு பின் ஜூன் மாதம் 8ஆம் நாள் தமது குரல் வளையை தாமே அறுத்து தற்கொலை செய்து கொண்டு புரட்சி அணியின் முதல் தியாகியானார். முகமது ஹாசம் கைது செய்யப்பட்டு சதித்திட்டம் பற்றிய விவரத்தை அவரிடமிருந்து பெற வேண்டும் என்ற முடிவுடன் ஆங்கிலேயர்கள் அவரை துன்புறுத்தினர். இரண்டும் சரி. கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கமாகும். இந்த மாதிரி தெரியாத கொஷின் கேட்டாங்களாவே கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கமாகும் அப்படின்னு தான் வரும். அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன்.